Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் ஜவ்வரிசி வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு கிச்சடி ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக எப்பயுமே ரவை, கோதுமை ரவை, ஏன் அரிசியில் கூட நம்ம கிச்சடி செஞ்சு சாப்பிட்டுருப்போம். ஆனால் இது மாதிரி ஜவ்வரிசி வச்சு ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து சூடானதும் இதோட ஒரு பிரிஞ்சலை, கூடவே ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதோட காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் பச்சை மிளகாவை நல்லா வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு இது மாதிரி வதங்கி வந்ததும் இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோல் நீக்கிட்டு இது மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இது கூட நீங்கள் பீன்ஸ், பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ எதுவாக இருந்தாலும் உங்கள் விருப்பத்துக்கேற்ப பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு இதோட ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. தக்காளி கொஞ்சம் கூடுதலாக சேர்க்குறேன், கொஞ்சம் புளிப்பு சுவையோடு நல்லா இருக்கும். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு இது மாதிரி வதங்கி வந்ததும் இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்து செய்ய போகிறேன். அதே கப்பால் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு கப் ஜவ்வரிசிக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்து கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் கடைசியாக உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றணும்ல, அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். நைலான் ஜவ்வரிசி சேர்த்து செய்யாதீங்க, மாவு ஜவ்வரிசி சேர்த்து செய்யுங்க, நல்லா சுவையாக இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிக்கலாம். மூடி விசில் போட்டுடுங்க. இப்போ ரெண்டு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு வரட்டும். ஒரு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வர விட்டுடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ மொத்தமாகவே மூணு விசில் வரவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இது மாதிரி மூணு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷர் இறங்கினதும் திறந்துக்கலாம். நல்லா மணக்க மணக்க வாய்க்கு ருசியான ஜவ்வரிசி கிச்சடி ரெடி. நம்ம நார்மலாக செய்கிற கிச்சடி விட இது ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கங்க. கரெக்டான பதத்தில் இருக்குது. இதோட பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி, புதினா இலைகள் இருந்ததுன்னா சேர்த்து நல்லா அதையும் கலந்துட்டு இதை சுட சுட பிளேட்டில் வச்சிங்கன்னா போதும். வச்ச உடனேவே காலியாகிடும். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு சட்னி, சாம்பார் எதுவுமே சைடிஷ் தேவையில்லைங்க. இதை அப்படியே சாப்பிட நல்லா அருமையாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இதை நீங்கள் காலை நேரத்துலையும் சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம், மாலை நேரத்துலையும் செஞ்சு அசத்தலாம். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு ஒரு கப் ஜவ்வரிசி வச்சு இந்த சிம்பிளான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை இது மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க.